அரசியல் தலைவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தினால் அவமானப்படுத்தப்படுவாங்க. இந்த உலகத்துக்கு ஒரு ஆபத்தான விஷயத்தை கொண்டு வரப்போகுது. நான் சொல்றது உண்மையை கேட்டுங்க. நிறைய குடும்பத்தை இனிமேல் தற்கொலைக்கு கொண்டு வரக்கூடிய பெரும் பிரச்சனையை ஏஐ தொழில்நுட்பம் தரப்போகுது. குடும்பம் எல்லாம் தூக்கு போடுற நிலைமைக்கு வரப்போகுது. இன்றைய
இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து உலக அளவில் வேகமாக பரவி வந்துட்டு இருக்குங்க. ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சாமி? இது வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்படுது, அதே சமயத்தில் இதுக்கு ஆபத்துகள் இருக்குங்களா? இதனால்
மத்திய மாநில அரசுக்கெல்லாம் விஸ்வகர்ம ஜெகத்குரு பாபுஜி சாமியோடைய வேண்டுகோள், ஏஐ தொழில்நுட்பம் அதாவது வந்து உலகம் விஞ்ஞான ரீதியாக போக போக நிறையா பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. அதில் ஏஐ என்கின்ற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பமானது மிகவும் மோசமான சூழ்நிலையில் வந்துட்டு இருக்குது. ஏஐ இந்த உலகத்துக்கு ஒரு ஆபத்தான விஷயத்தை கொண்டு வரப்போகுது. நான் சொல்கிறது உண்மையை கேட்டுங்க. ஏஐ தொழில்நுட்பத்தினால விஷயமானது பல குடும்பத்திற்குள் பல குழப்பங்களை விடுவிக்க போகுது, பலருடைய வாழ்க்கையை பிரச்சனையாக்க போகுது. அது நல்லதை விட கெட்டது நிறையா இருக்க போகுது. எனக்கு நான் எச்சரிக்கை பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் பக்கத்து வீட்டு ஒரு அம்மாவோட வீடியோவை ஜாயிண்ட் பண்ணி அந்த வீடியோவில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி பண்ணி வச்ச அந்த வீடியோவை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. அந்த வீடியோ பார்த்தா நேச்சுரலாக இருக்குது. ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து இந்தளவுக்கு மோசமாக ஆகிப்போச்சு. அதாவது வந்து இன்றைக்கி அந்த ஆப்பு இப்போ பூரா ஏஐ கிரியேட்டர்னு சொல்லிட்டு ஆப் ஃபுல்லாக விட்டு எல்லாருமே பண்ணுறாங்க. அப்போ என்ன நடக்கும்? ஒரு பையன் வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு மேலே அப்படியே அவர் ஃபோட்டோ எடுத்து அவன் ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி பண்ணலாம், கட்டி பிடிச்ச மாதிரி முத்தம் கொடுக்குற மாதிரி வீடியோ எடுக்கலாம். இதுக்கும் அன்வால்மெண்ட்டாக போய் பாலியல் உறவுகள் பண்ணுற மாதிரி எல்லாம் வீடியோ வந்துடும். அப்போ இதை பார்க்குற அம்மா அப்பா, அறியாமையில் இருக்கிற அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க? இதே கிராமத்தில் இருக்கிற அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க? இந்த மாதிரி வீடியோக்கள் பரவுச்சுன்னா, ஏஐ வீடியோக்கள் பரவுச்சுன்னா என்ன ஆகும்? இந்த இதை அதை பார்க்குறவங்க வந்து நிறைய நண்பர்களில் ஏஐ வீடியோன்னு சொல்ல மாட்டாங்க. இவன் தான் இந்த மாதிரி தப்பாக செஞ்சுட்டா. இன்றைக்கி பாருங்கள், இன்னி கொஞ்ச நாளில் பல அரசியல் தலைவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தினால் அவமானப்படுத்தப்படுவாங்க பாருங்கள். பல இடத்துல நண்பர்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் குழப்பத்தை பண்ணி வெட்டு குத்து ரகலை வர வரைக்கும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை நடக்க போகுது. தொழில்நுட்ப சந்தோஷம், ஆனால் அது எல்லாரும் அதை பயன்படுத்துகிற மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்துருச்சுன்னு வைங்க, கண்டிஷன் இல்லாமல் எல்லாருமே வந்துருச்சுன்னா அந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஒருத்தர் நடிகையோட ஆடலாம், ஓகே. ஆனால் இப்போ நிறையா நடிகைகளுடைய முகத்தை வெட்டி இந்த முகத்தை போட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம குடும்ப பொம்பளைகளோட முகத்தையும் போட்டால் எல்லாருமே ஃபேஸ்புக்கில் ஆர்வ கோளாறுல போட்டால் போடுறாங்க. அவங்க முகத்தை போட்டாங்கன்னா அசிங்கமான வீடியோ வெளியே வருமல்ல. அப்போ அதை பார்த்து நிறைய பெண்கள் தற்கொலைக்கு போவாங்கல்ல. நிறையா குடும்பத்தை இனிமேல் தற்கொலைக்கு கொண்டு வரக்கூடிய பெரும் பிரச்சனையை ஏஐ தொழில்நுட்பம் தரப்போகுது. இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா எனக்கு இந்த 2-3 நாளாக அவனோட வீடியோக்களுடைய தாக்கங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் அதை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி வீடியோ அனுப்புகிறாங்க. தொழில்நுட்பத்தை வந்து நல்லதுக்கு பயன்படுது, கெட்டதுக்கு அதிகமாக பயன்படும். குடும்பம்லாம் தூக்கு போடுற நிலைமைக்கு வரப்போகுது இன்றைய தொழில்நுட்பங்கள் அதிகமான வச்சுன்னு. ஏஐ தொழில்நுட்பத்தினால பல்வேறு மோசடிகள் நடக்க போகுது. முகம் மாற்றுதல், உன்னோட முகத்தை வெட்டி ஒரு இன்னொருத்தரோட முகத்தோட வச்சு பல்வேறு தவறுகள் நடக்கும். வீடியோ இவன் கொலை பண்ணுற மாதிரி இவன் வீடியோ போட்டு போயிடுவான். ஏஐ தொழில்நுட்பம்னே கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கு தீர்வுகள் என்ன?
தீர்வு நீ அரசாங்கம் தான் பண்ணணும். இந்த சமீபத்தில் வந்து அமெரிக்க அதிபர் அது மாதிரி உக்ரைன் அதிபர் ரெண்டு பேரும் திடீர்னு சண்டை பிடிக்கிற மாதிரி தள்ளுற மாதிரிலாம் ஏற்று நேச்சுரலாக மாதிரி தானே இருந்தது. அறியாமலே பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க?
நிச்சயமாக சொல்கிறேன்.
அப்போ அது ஒரு கலவரமாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினால பேசாத பேசுனது போல வரும், செய்யாத செஞ்சது போல வரும். நீ பெரிய மனிதர்கள் ஏன் பலருடைய வீடியோக்கள் எல்லாம் வந்து யாரோ ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரி மொத்தம் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் வீடியோ வெளியே வந்துடும். வேதனைப்படுகின்ற சம்பவங்கள்லாம் இந்த மோசமான வீடியோக்களால் வரப்போகுது. அதை தடுப்பதற்காக வேண்டி இதை எல்லா பொதுமக்களோ இளைஞர்களோ பயன்படுத்தாவதும், இது நிறுவனங்களோ தொழில் சம்மந்தமாக பயன்படுத்திக்கிட்டு மற்றவர்கள் பயன்படுத்தாதவர்களும் இது ஒரு கவனம் கொள்ள வேணும்னு சொல்லிக்கிறேன். ஏஐ தொழில்நுட்பத்துக்கு ஒரு வரைமுறை, ஒரு கமிட்டி அமைச்சு இதை யாரும் பயன்படுத்தாத மாதிரி நான் ஒரு மத்திய அரசு மாநில அரசு இது மேல் தனி கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் பல அரசியல் தலைவர்கள், சினிமா நடிகர்கள், பிரபலங்கள்லாம் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலியமாக நிச்சயமாக அவமானப்படுகின்ற நிலைமை வரும். ஓம் சக்தி.